ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்தது. இது ஆல்ரெடி இது ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி அதோட லாங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக ஏஞ்சி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் இருந்தேன். சாதனப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பர்மிஷன் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து போகிறேன்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் நிதானமாக என்னோடய வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் எதுவும் வந்து பண்ணல. சமையல் அவங்களுக்கு மட்டும் முருங்கைக்காய் சாதம் வந்து பண்ணியிருந்தேன். அவங்க சாப்பிட்டுட்டு அதையே எடுத்துகிட்டு போய்க்கிறேன்னு வந்து சொன்னதுனால அதோட விட்டுட்டேன். மாவு இருந்ததுனால பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். மதியம் வந்து பிரியாணி வந்து பசங்க வந்து கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நானும் பிரியாணி செஞ்சு சிக்கன் வாங்கிட்டு வந்து பிரியாணி வந்து பண்ணணும். காலையில் சாப்பிட்டதுக்கப்புறமா சேர்ந்த ஒன்று ரெண்டு பாத்திரம் மட்டும் இருந்தது, அதை மட்டும் விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் பசங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறதுனால ஜூஸ் போட்டு கொடுக்கலான்ட்டு பேரிச்சம்பழம் தான் உள்ளே இருக்கிற சீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஏதோ ஒரு
வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன் பேரிச்சம்பழம் வந்து ஜூஸ் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் எப்படி போடுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக சும்மா அதில் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதில் இருக்கிற பேரிச்சம்பழத்தில் இருக்கிற சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெந்நீர் தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். வெந்நீர் ஊற்றினோம்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் ஊறிடும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு அரிசி வந்து ஊற வச்சுட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு போய் நான் தான் கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பர்மிஷன் இல்லை, ஆஃப் டே லீவ் போடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க வீட்டில் இருந்தபடி. சரி அப்புறம் நீங்களே வாங்கிட்டு வந்துருங்கன்னு வந்து சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றுல வந்து நான் ஜன்னலில் வந்து ஞாபகம் இல்லாமல் வந்து கோலமாவு கிண்ணத்தை வச்சுட்டேன். அது கீழே விழுந்துருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சில்கி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஏதோ கக்கி வச்சுருக்குதுங்க, பார்க்கவே ஒரு மாதிரி அசிங்கமாக தான் இருந்தது. இதை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்தேன். முன்னாடியே வந்து பார்த்துருந்தேன்னா அப்போவே வந்து க்ளீன் பண்ணியிருப்பேன். என்னாச்சுன்னு தெரியல. சில்கிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக தான் இருக்குது. எப்போ பாரு தூங்கிட்டே தான் வந்து இருக்குது. இதுமாரி நம்ம வறண்டாலெல்லாம் என்றைக்கும் இந்தமாரி அசிங்கம் பண்ணாதுங்க. எப்பயாவது ஒரு வாட்டி பண்ணோம் அவ்வளோதானே தவிர மற்றபடி எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்து போயிடும். என்னாச்சுன்னு வந்து தெரியல. அதை வந்து க்ளீன் பண்ணி ஆகணும், இல்லாட்டினா ஈ மேய்க்கும். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் அப்புறம் நம்ம சில்கி நம்ம ஒரு குழந்த மாதிரி தான் இல்லைங்களா. அப்போ நம்ம குழந்தைங்க அசிங்கம் பண்ணால் நம்ம செய்ய மாட்டோம் இல்லைங்களா. அதுமாரி நினச்சிட்டு வந்து செஞ்சேன். கீழே மண்ணு தான் எடுத்துகிட்டு வந்து அதில் கொஞ்சம் நேரம் வந்து போட்டு விட்டுட்டோம்னா மே மேலே கொஞ்சம் ஈ மேய்க்காமல் இருக்கும். அதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் அது அந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தை இழுத்ததுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ மண் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். ஸோ அதனால் அப்போ வந்து கடைக்கு போயிட்டு சிக்கன், புதினா, அப்புறம் தயிர், முட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நான் இன்றைக்கி வந்து ஃபுல் டே லீவ் தான் வந்து போட்டிருக்கிறேன், ஆஃபீஸ் வந்து போகலன்ட்டாங்க. ஆனால் வீட்டில் இருந்தபடியே வந்து பெண்டிங் ஒர்க்லாம் இருந்தது, அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பசங்களும் வந்து அவங்க அப்பா வீட்டில் இருக்கனால கொஞ்சம் நல்லா ஜாலியாக தான் இருந்தாங்க. க அவங்களுக்கு இப்போ தனியாக சமையல் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா காலையில் மதியம் ஆஃபீஸ் போவாங்கன்னு தெரிஞ்சு தான் நான் அவங்களுக்கு அந்த முருங்கைக்காய் சாதம் சேர்த்தே தான் வந்து பண்ணியிருந்தேன். தயிர் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ரெண்டுத்தையும் அவங்க சாப்பிட்டுக்காங்க. முட்டை மட்டும் அவங்களுக்கு வேக வைக்க சொல்லியிருந்தாங்க. அடுப்பில் வந்து முட்டையை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வெளியில் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை க்ளீன் பண்ணாதாங்க கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், இல்லாட்டினா ஒரு மாதிரியாக வந்து டென்ஷனாகவே இருந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையும் வந்து வாரி கொட்டிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒன்று ரெண்டு தடவை வந்து நல்லா அலசி விட்டேங்க. ஏன்னா பசங்க வந்து இங்கே போவோம் விளையாடுங்க எல்லாம் பண்ணுங்க. அதனால தான் வந்து ரெண்டு தடவை நல்லா கழுவி விட்டுட்டேன். கடைசியில் வந்து மண்ணெண்ணையும் இல்லை பெனாயில ஊற்றி விட்டுட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பெனாயில் வந்து காலி ஆகிடுச்சு, அதனால் மண்ணெண்ணெய் இருந்ததுனால கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டேன் கடைசியாக.
பெனாயில் இருந்தாலுமே நான் மேக்ஸிமம் மண்ணெண்ணெய் தாங்க வந்து தெளிப்பேன். ஏன்னா எனக்கு அந்த ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை தான் வந்து பண்ணேன். வெளியில் நல்லா வந்து கழுவி விட்டதுக்கப்புறமா கையோட வந்து பார்த்திங்கன்னா அந்த முறத்தையும் தொடப்பத்தையும் வந்து கழுவிட்டு வரலான்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங் துவச்சி போட்ட துணி நல்லா வந்து காஞ்சிடுச்சு. இதை நல்லா அலசி வச்சுட்டு நம்ம துணியெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் வந்து ரூமில் போட்டுட்டு சமையல் பண்ணிக்கிட்டு அந்த துணி மடிக்கிற வேலையை வந்து முடிச்சிட்டு போகிறேன். காலையில் துவச்சி போட்டேன்னா ஈவினிங் டைமில் வந்து இங்கே மேலே மடிச்சிட்டு போயிடுவேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஈவினிங் டைமில் வந்து துவச்சி போடுறதுனால காலையில் கொஞ்சம் அந்த பனி விழுந்து லைட்டாக ஈரமாக தான் இருக்குது. ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே வந்து நம்ம எடுத்தோம்னா நல்லா காஞ்சிருக்கும். வெயில் அந்த டைமில் மேலே மடிக்க முடியாது. அப்படியே எடுத்துகிட்டு கொண்டு போய் ரூமில் போட்டுருவேன். ஒரு நாளைக்கு கையோட மடிச்சிருவேன், ஒரு நாளைக்கு அப்படியே ரெண்டு நாளைக்கு அப்படியே வந்து கிடக்குங்க. கொஞ்சம் அலுப்பாயிடும் துணி மடிக்கிறதுனா எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் கீழே கொண்டு போய் போட்டேன்னா. நான் இன்றைக்கி கையோட வந்து மடித்து தான் வச்சுட்டு போகிறேன். ஏன்னா சமையல் வேலையை பார்த்துட்டு அந்த கிடைக்கிற கேப்பில் தான் மடிச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். துணி எடுத்து வந்து போட்டதுக்கப்புறமா சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா, பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சிட்டு தான் வந்து சேர்க்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பிரியாணி ரெசிபி தான், டக்குன்னு செய்யலான்னு சொல்லிட்டு இந்தமாதிரி பிளான் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்துக்கு மட்டும் வந்து தோல் கட் பண்ணி கொடுத்துட்டேன். சாதனா தான் கொஞ்சம் கட் பண்ணி கொடுடான்னா சாதனா அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திருச்சேன். இந்த லீவ் டைமில் எப்போதுமே கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திருப்பேன். நானும் சரி தூங்கட்டும்னு சொல்லி விட்டுறது. ஏன்னா ஸ்கூல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அறக்க பறக்க காலையில் எழுஞ்சி சாப்பிட்டோமோ சாப்பிட்டேன்னு ஓடிட்டு ஈவினிங் தான் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வந்து வரேன். பார்க்கவே எனக்கே பாவமாக இருக்கும். லீவில் வந்து நல்லா தூங்கட்டும் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அவளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் சிக்கன் வந்து கொஞ்சம் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவள் சிக்ஸ்டி ஃபைவ் அவள் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி. ஆனால் அதுக்கு தேவையான மசாலாலாம் ரொம்ப இல்லை, இருந்தாலும் என்ன இருக்குது அதை வச்சு நீ உன் ஸ்டைலில் வந்து பண்ணுடான்னு சொல்லிட்டேன். சரி நான் அவள் தான் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
சாதனா
வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்தேன். நான் புதினா ஆஞ்சிட்டு இருந்தேன். புதினா ஆயிரத்துக்கு ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஒரு தண்டு எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அடியில் அந்த பழுத்த இலையை மட்டும் வந்து எடுத்துகிட்டு மேலே வந்து கீழே பிடிச்சி உருவி விட்டாலே வந்து ஈஸியாக வந்துருங்க. மேலே அந்த தலைப்பகுதி மட்டும் கிள்ளி அப்படியே வந்து போட்டுடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். மெலிசு தண்டாக இருந்தால் ரெண்டு மூணு தண்டை கையில் எடுத்துகிட்டு இந்தமாரி நான் சொன்ன மாடலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பெரிய கட்டாக இருந்தாலும் டக்குன்னு வந்து நம்ம ஆஞ்சி முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம புதினா வந்து இவ்வளோ தேவைப்படாது. இல்லை பாதி மட்டும் வந்து நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். இப்போ இஞ்சி பூண்டு ரேட்லாம் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கிடையாது. தேவைப்படும் போது அப்படியே வந்து அரைச்சிக்கிறது. ரேட் கொஞ்சம் கம்மியானால் அதுக்கப்புறம் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் தனியாக அரைக்கல, இது கூட தான்டா சேர்த்து அரைச்சிருக்கங்கனால பரவாயில்ல அதே கொஞ்சம் கொடுங்க நான் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் இப்போ அந்த தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினாலாம் அரைச்சி பச்சை மிளகாலாம் அரைச்சி விழுது தான் அதில் வந்து சேர்த்துருக்குறேன். அரிசி மாவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோள மாவு, கடலை மாவு, எந்த மாவுமே இல்லை, மைதா மாவு மட்டும் இருந்தது. கொஞ்சமாக அது கூட வந்து ரவா சேர்த்துருக்குறேன். எப்படி வரும்னு வந்து தெரியல. எதை வந்து நான் செய்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா. அது பெசரி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கொஞ்ச நேரம் ஊறட்டும், நான் கடைசியாக பொரிச்சு தரேன் அப்படின்ட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெற்றிக்குட்டி லேப்டாப்பில் இதை வந்து பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு இந்த மதிய டைமில் வந்து சமையல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் பசங்க வீட்டில் இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது ஜாலியாக பேசிக்கிட்டு டைம் போகிறதே வந்து தெரியாது. அதுவும் மதிய டைமில் நல்லா சுட சுட செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க ஸ்கூலுக்கு அவங்க ஆஃபீஸ் போகிறதுனால காலையிலே சமையல் டிஃபன் வேலை முடிஞ்சதுனால மதியம் இதுமாரி செய்கிறதுக்குள்ள எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக செஞ்சிருவேன்.
பசங்க
பிரியாணி செய்கிறது வந்து ஃபுல்லாலாம் வந்து வீடியோ எடுக்கல, சும்மா லைட்டாக தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வந்து பண்ணுறேன்.
அந்த மசாலா பொருட்கள்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் சேர்த்துருக்கிறேன். சிக்கன் சேர்த்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி விழுதி வந்து சேர்த்துக்கிட்டு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து தயிர், உப்புலாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிறேன்.
பிரியாணி
செஞ்சுக்கிட்டே வந்து சைட் பை சைடு ஜூஸும் வந்து போட்டுட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா வெந்நீர் போட்டு ஊற வச்சதுனால நல்லா வந்து ஊறிடுச்சு. இவ்வளோ தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா வெளியில் தான் வந்து தெறிக்குங்கிறனால அந்த தண்ணியை லைட்டாக வந்து வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த தண்ணியை சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா பழம் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்குங்க சேர்த்து வந்து ஜூஸ் போடும்போது. இல்லைங்கிறனால இன்றைக்கி வெறும் வந்து பேரிச்சம்பழத்தில் மட்டும் தான் வந்து போட்டு காமிக்கிறேன். இது கூடவே ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த
பேரிச்சம்பழத்தில் இருக்கிற ஸ்வீட்டே வந்து போதும். நீங்கள் வேணும்னா நீங்கள் பேரிச்சம்பழம் ஊற வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நட்ஸும் அதுக்கப்புறம் இந்த அத்திப்பழம் இதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து ஊற வச்சு இதைமாரி வந்து ஜூஸ் போட்டு குடிங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. இது அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காக இருக்கும். நான் அதில் வந்து கொஞ்சமாக பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் தான் வந்து சேர்க்குறேன். அவங்க எப்படியும் ஆஃபீஸ் போயிடுவாங்க, பசங்க மட்டும் தானே சொல்லிட்டு கம்மியாக வந்து ஊற வச்சுட்டேன். அப்புறம் இருக்கிறது வந்து மூணு பேருக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்திங்கன்னா கொஞ்சம் தேன் கூட வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பேரிச்சம்பழம் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இரும்பு சத்து அதிகம் உள்ளது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை ரொம்ப எடுத்துக்காதீங்க. அதாவது ஜூஸாக வந்து குடிக்கக்கூடாது. டெய்லி வந்து ஒரு பேரிச்சம்பழம் மட்டும் வந்து சாப்பிட்லாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணிகிட்ருக்கிற டைமில் சாதனாவும் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரூமை தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. லேட்டாக தான் எழுந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் பெட்டெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு இல்லை, பசங்களே அவங்களே வந்து சரி பண்ண சொல்லிட்டேன். இந்த லீவ் நாட்களில் பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, செய்ய சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு பழக்கத்துக்கு வரும், நமக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். பெரும்பாலும் பசங்க வேலை செய்கிறதுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான் வந்து படுவாங்க. நம்ம சொல்கிற விதத்தில் தாங்க இருக்குது. நம்ம எப்படியாவது வந்து அதை இதையும் சொல்லி வேலை செய்ய சொன்னோம்னா கண்டிப்பாக செய்வாங்க. சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. வெற்றி குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவனை மூடை பொறுத்து, நல்ல மூடில் இருந்தானா ஹெல்ப் பண்ணுவான், இல்லாட்டினா வந்து பண்ண மாட்டான். ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு. அதையும் வந்து கழுவி வந்து விளக்கி வச்சிடலான்ட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மா கழுவுறதுலாம் அப்படியே வந்து கழுவி வச்சுட்டேன். மற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கி வச்சுட்டேன். சமையல் செய்கிற அந்த கேப்பில் இந்த சின்ன சின்ன வேலைகளை வந்து முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு சமையல் செய்கிறதோட கிச்சன் வேலையும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக முடியும். சிங்க்லேயும் ரொம்ப பாத்திரம் சேராமலும் இருக்கும், கிச்சனும் பார்க்க கொஞ்சம் நீட்டாகவும் வந்து இருக்கும். சாதனா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து துணி மடித்து வச்சேன்னா அதை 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 அந்தந்த பிளேஸில் வைக்கிறது, வீடு பெருக்கி தள்ளுறது, பெட்டெல்லாம் வந்து அடுக்கி வைக்கிறது, மாடியில் வந்து துணி காஞ்சிட்டு இருந்தால் எடுத்து வந்து கொடுக்கறது, அப்பப்போ சமையலையும் வந்து காய் கட் பண்ணுறது, இதுமாரி நிறைய ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. அவள் இந்தமாரி ஹெல்ப்லாம் பண்ணுறதுனால எனக்கு என்னமோ பாதி வேலை குறையிற மாதிரி வந்து இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அவளை நான் மாப்பு போட விடலை, அதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் ரொம்ப தேய்க்க விடலை. எனக்கு என்னைக்காவது உடம்பு முடியலன்னா மட்டும் அன்றைக்கி பாத்திரம் தேய்ச்சி கொடுப்பாளே தவிர ரெகுலராக அதை நான் செய்ய சொல்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ அவளுக்கு வந்து சமையல்லையும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அவளுக்கு வந்து இந்த கேக் பண்ணுறது, ஸ்நாக்ஸ் எதாவது செஞ்சு சாப்பிட்றதுலாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அதெல்லாம் அவளே வந்து பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டு இருக்கா.
சாதனாக்கு பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் பவுட்ரு வந்து போடுறது ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து கடைசியாக வந்து நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு இதுமாரி வந்து ரவுண்ட் பண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா நம்ம எடுக்க கடைசியாக வந்து தம் பண்ணி எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கிளறி விடும் போது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து நம்ம என்ன கலர் வந்து ஊற்றுறோமோ அந்த சாப்பாடு வந்து அங்கங்கே நல்லா தெரியும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு சிம்மில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் வந்து வைப்பேன். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா துணி மடித்து வச்சிடலாமேன்ட்டு அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் துணி மடிக்க வைக்கும் போது எடுத்து வைடா அப்படின்னா, இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, நான் அப்புறமா எடுத்து வைக்கிறேன், நீங்கள் மடித்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் மடித்து வச்சுட்டோம்னா அவள் அப்புறமா எடுத்து வச்சிருவான்னு சொல்லிட்டு இந்த வேலையை தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா அவள் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டுட்டு இருந்தா. ஆனால் இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்லாம் நல்லா வந்துருந்தது. என்ன ஒன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொதப்பிடுச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலை மாவு அரிசி மாவு நம்ம எதுவுமே வந்து சேர்க்கலை. இந்த ப அந்த தக்காளி பச்சை மிளகா அந்த விழுது அரைச்சி விழுதெல்லாம் நம்ம சேர்த்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சம் ஒட்டி ஒட்டிட்டு வர ஆரம்பி ஆரம்பிச்சிருச்சு. அதை எடுக்கிறதுக்கு அவளுக்கு சரி வரல. அப்புறம் நான் கடைசியாக நான் தான் வந்து போட்டு எடுத்தேன். இருந்தாலும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ஏதோ இருக்கிற பொருளை வச்சு எதை வந்து ட்ரை பண்ணேன்னா இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருந்தது. பரவாயில்லடா நெக்ஸ்ட் டைம் வந்து சரியாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டேன். சாதனாப்பாக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் பண்ணின முருங்கைக்காய் சாதமும் முட்டை வறுவல் வந்து பண்ணி வச்சுட்டேன். எங்களுக்கு பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் அந்த முட்டை வறுவல் அவ்வளோதான். ஆனால் பிரியாணி வந்து நல்லா சூப்பராக வந்துருந்ததுங்க. நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. சிங்க்லேயே வந்து நம்ம பாத்திரம் எல்லாம் சாப்பிட்டு பாத்திரம் மட்டும் தான் வந்து சேரும். அதுமாதிரி சாயங்காலமாக விளக்கிக்கலான்ட்டு வந்து விட்டுட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தோம். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபேமிலிக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.